அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai டுடே எபிசோட் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நிலா இருந்துட்டு. நம்ம கண்டிப்பாக கார்த்திகாவுக்கும் சேரானனுக்கோ கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றாங்க. சோழன் வந்து நடக்கிற விஷயத்தை பற்றி பேசுங்க, அதெல்லாம் நடக்காத ஒரு காரியம், அதை பற்றி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, ஏன் நடக்காது, கண்டிப்பாக நடக்கும்ன்றாங்க. நம்பிக்கையோடு இருந்தால் எல்லா விஷயங்களுமே நடக்கும், நம்ம பண்ணி வைக்கலாம், உங்களால் முடியுமா முடியாது, இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, உங்ககிட்ட பதில் எதுலேயே சரி எடுங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ரொம்ப குழப்பத்திலே இருந்துக்கிட்டு இருக்காங்க நிலா இருந்துட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல். அப்புறமா நிலா கோவிலுக்கு வராங்க. அங்கே கார்த்திகாவுமே வராங்க. உடனே வந்து சாமி கும்பிட்டுட்டு வாங்கன்றாங்க. இல்லை என்ன விஷயம் சொல்லு நிலான்றாங்க. அப்புறம் கார்த்திகா இருந்துட்டு நான் வந்து எவ்வளோ ஆசையோடு வந்தேன், ஆனால் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சுன்றாங்க. ஒவ்வொரு விஷயம் பார்க்கும்போது மனசு அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு கவலைப்பட வேண்டாம், எல்லா பிரச்சனையுமே சரியாகிடும், நம்பிக்கையோடு இருங்கன்றாங்க. நீங்கள் அது நடந்துடும் இது நடந்துடும்னு சொல்கிறீங்க, நீங்கள் தைரியமாக இருங்க கார்த்திகா. இல்லை ரெண்டு மாமாவும் என்ன நீ போன்ற மாதிரி சொல்லிட்டாங்க, ஏன் சேர மாமா கூட என்னை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க, அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமான்றாங்க. உண்மையிலே வந்து எனக்கு மாமாவை ரொம்ப பிடிக்கும், ஆனால் மாமா மறந்துட்டு இப்போ வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னால் அது என் மனசை ஏற்றுக்க மாட்டேங்குது. கார்த்திகா உங்களுக்கு பிடிச்சிருக்கிற மாமாவை அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைங்களேன், அப்புறமா ஏன் நீங்கள் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்காம இந்த அளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. நீங்கள் பண்ணுறது தான் தப்பு, ஏன்னா நீங்கள் ஏன் எல்லா விஷயத்தையுமே யோசிச்சுட்டு இருக்கீங்க, எதை பற்றி யோசிக்காமல் அடுத்து நம்ம என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கலாம் அப்படின்றத பற்றி ஃபஸ்ட்டு யோசிங்கன்றாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எதுவாக இருந்தாலுமே முடிவு எடுத்துக்கோங்கன்றாங்க. என் மனசு தான் அதை கேட்க மாட்டேங்குது, என்ன கேட்க மாட்டேங்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நல்ல முடிவாயிடுங்க, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் படுத்திட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கார்த்திகா கிட்ட வந்து நாளைக்கு கோவிலுக்கு இதே கோவிலுக்கு பத்து மணிக்கு வரீங்களா, கல்யாணம் நான் பண்ணி வைக்கிறேன்றாங்க. என்ன சொல்றீங்க? அம்மா உண்மையாக தான் சொல்கிறேன்றாங்க. இல்லை அது வந்து யாரை நினச்சி கவலைப்பட வேண்டுமா, தைரியமாக நீங்கள் வரலான்றாங்க. சரி ஓகே வரேன்றாங்க. எல்லாரையும் மீறி நீங்கள் வரணும், உங்களுக்காக நான் என்ன கூட்டிகிட்டு ரெடியாக வரேன்றாங்க. சரி ஓகே கண்டிப்பாக வரேன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. கார்த்திகாவை சமாதானம் பண்ணி அங்கேருந்து அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து வீட்டில் இந்த மாதிரி சொல்லுவாங்க, ஏங்க இதெல்லாம் நடக்கிற காரியமாங்க, என்னங்க பேசிட்டு இருக்கீங்கன்றாங்க. கண்டிப்பாக நடக்கும், நம்ம தைரியமாக இருந்தாகணுன்றாங்க. நம்ம ஏன் தைரியமாக இல்லாத இருக்கணும், எல்லாம் தைரியமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாருமே வந்து இது சப்போர்ட் தானேன்றாங்க. இல்லை அது வந்து என்ன வந்து போய் இங்கே பாருங்க, எதுக்குமே பயப்பட வேண்டாம், என்ன நடந்தாலே பார்த்துக்கலான்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்மளுக்கு வேணுன்றாங்க. சரி ஓகேன்றாங்க. அதுக்கப்புறம் இது விஷயமா நடேசன் கிட்டேயும் அதுக்கப்புறமா ஜோ சோழன் கிட்டேயுமே சேரங்கிட்டையும் பேசிட்டு இருக்காங்க. சேரன் இருந்துட்டு என்னம்மா அந்த பொண்ணு கல்யாணம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா கார்த்திகா கிட்ட பேசிட்டு கார்த்திகாவுக்கு உங்களை தான் பிடிச்சிருக்கா, உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, ஏம்மா இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை போய் முடியுமா, வேண்டாம், இங்கே பாருங்கண்ணா என்ன நடந்தாலே பார்த்துக்கலாம், கண்டிப்பாக நீங்கள் கல்யாணம் பண்ணி தானே ஆகணுன்றாங்க. நீங்கள் எதை நினச்சுமே கவலைப்பட வேண்டான்றாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.